ஹலோ, இன்னைக்கு அஇஅதிமுக, தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருக்காங்க. அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அண்ணனும் சரி, திருமதி பிரேமலதா விஜயகாந்தும் சரி, இந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் எங்களோட ஆரம்பம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இலக்கு. ஏன்னா இது மக்களுக்கான கூட்டணி, இது ஒரு நல்ல கூட்டணி, இது ஒரு ராசியான கூட்டணி. இன்னைக்கு விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி விஜயபிரபா என்னை அறிமுகம் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களும் நன்றி சொல்லிக்கிறேன். இன்னைக்கு எதிர்கட்சி சொல்றாங்க, இந்த மாதிரி விஜயபிரபாகரன் வந்து விருதுநகரே இல்லை, மக்கள் எதுக்கு அவருக்கு ஓட்டு போடணும், நாங்களாம் மண்ணின் மைந்தன்னா இரண்டு பேரும் சொல்றாங்க. நான் அவங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிறேன், அவங்க இரண்டு பேருமே தான் இந்த தொகுதி மண்ணின் மைந்தன்கள் இல்லை. விஜயபிரபா நான் தான் இந்த விருதுநகர் மண்ணின் மைந்தன். ஏன் இதை சொல்றேன்னா, எங்க தாத்தா ராமானுஜபுரத்துல பிறந்து, நம்ம கேப்டன் ராமானுஜபுரம்ல பிறந்திருக்காரு. அது அருப்புக்கோட்டை தொகுதி, இது விருதுநகர் ச பாராளுமன்ற தொகுதி கீழே வருது. இன்னைக்கு அவங்க வந்து விருதுநகர்ல பிறந்து மதுரைக்கு போயிட்டு மதுரையிலேருந்து சென்னைக்கு வந்து நடிகராய் அரசியல் தலைவரானார் கேப்டன். கேப்டன் மறைவுக்கு பிறகு ஒரு நாள் மதுரைக்கு வரும்போது நான் நினைச்சேன், எனக்கும் ஆன மதுரைக்கு விருதுநகர் பந்தம் முடிந்ததோ அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுத ஒரு நாளைக்கு. ஆனா இது யார் போட்டு முடிச்சுன்னு தெரியல. இன்னைக்கு நான் சென்னையிலிருந்து மதுரைக்கு வந்து விருதுநகருக்கு வேட்பாளராக வந்து உங்க முன்னாடி நிக்கிறேன். உண்மையிலேயே எனக்கு சந்தோஷமா இருக்கு. நீங்க எல்லாருமே எங்களோட சொந்தக்காரங்க. நான் உங்க வீட்டு மகன், உங்க வீட்டு பிள்ளை. உங்களுக்கு சேவை செய்ய தான் கேப்டன் எங்களை இங்க விட்டு போயிருக்காரு. இன்னைக்கு கேப்டனோட நூறாவது நாள் அஞ்சலி இன்னைக்கு இருந்தும் நான் இன்னைக்கு அவர் சமாதிக்கு போகாம மக்கள் ம-, மக்களாக நீங்கள் உங்களை வந்து சந்திக்கிறேன். நான் கேப்டனோட ஆசையை இந்த மக்களை தங்கத்தட்டுல வச்சு தாளாட்டணும்னு சொல்லியிருக்கார். அவரோட ஆசையை பூர்த்தி செய்தால் அவரோட மகனாக நான் இன்னைக்கு இவ்வளவு சின்ன வயசுல களம் க-, இறங்கியிருக்கேன். ஆனா நான் தனியாக இந்த வெற்றியை நோக்கி போக முடியாது. இந்த நேரத்தில் மக்களாக நீங்கள் உங்களோட அன்பும் ஆதரவும் முரசு சின்னத்தை கொடுத்து பெருவாக்கு வித்தியாசத்தை ஜெயிக்க வைக்கணும்னு நான் இருக்கை கூப்பி கேட்டுக்கிறேன். அப்பதான் நிச்சயம் கேப்டனோட ஆத்மா சாந்தி அடையும். ஏன்னா கேப் தேமுதிகவோட கேப்டன் நீண்ட நாள் கோரிக்கை, ஒரு ஆசை, கோரிக்கையோட ஆசை கேப்டனுக்கு இந்த தேமுதிகல இருந்து ஒருத்தர் பாராளுமன்றம் போகணும்னு. ஆனா கடைசி வரைக்குமே கேப்டன் இதை பார்க்க முடியாம போயிட்டாரு. இன்னைக்கு அவர் மகனாக நான் நிற்கும் போது நிச்சயம் எங்க அப்பா எனக்கு கத்துக் கொடுத்தது எல்லாமே மக்களுக்கு எப்படி சேவை செய்யணும், மக்களுக்காக உழைக்கணும், மக்களுக்கு என்ன தேவைன்னு உடனே போய் நிக்கணும். நிச்சயம் உங்களுக்காக சேவை செஞ்சு உங்களுக்காக உழைக்க நான் தயாரா இருக்கிறேன். ஜெயிச்சதுக்கு அப்புறம் இங்க சாத்தூர்லயே இல்ல சிவகாசியில வீடு எடுத்து வந்து இங்கேயே தங்கி உங்களுக்காக உழைக்க தயாரா இருக்கிறேன். ஆறு தொகுதியுமே ஆபீஸ் அண்ணன் போடணும்னு சொல்லியிருக்கார் ரவீந்திரன் அண்ணன், சி-, ரவிச்சந்திரன் அண்ணன். கண்டிப்பாக ஆபீஸும் போடப்படும். நிச்சயம் உங்களுக்கான குறைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக என் கார்டு கொடுத்து கேட்டு பொறுமையா இருந்து உங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுப்போம்.
நீங்க இது வேற வேட்பாளர் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு போற மாதிரி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன் இதை சொல்றேன்னா, துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டான். சொன்னா சொன்னதுதான். நிச்சயம் உங்களுக்காக உழைக்க தயாரா இருக்கிறோம். அதனால் இன்னும் பல்வேறு கிராமத்துக்கு போனோம். வரவேற்பு கொடுத்த அனைத்து அனைவருக்கும் நன்றி. ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம் மறந்துடாதீங்க. ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். மீண்டும் சொல்றேன், ஏப்ரல் பத்தொன்பது. நாலு பேர் மீடியா இருக்க சரி வராது. தயவு செஞ்சு ஜெயிப்போம், கேப்டனுக்கு சமர்ப்பிப்போம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். உங்க எல்லாருமே சந்திச்சதுல சந்தோஷம். அஇஅதிமுக தேமுதிக கூட்டணியில விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில விஜய் பிரபாகரன் நான் இங்க வேட்பாளராக நிற்கிற கேப்டன் மகன். நீங்கள் அனைவரும் உங்க வாக்குகளை சிந்தாமல் செதறாமல் முரசு சின்னத்துல கொடுக்கணும் நான் தாழ்மையோட கேட்கிறேன். உங்களோட அனைத்து பிரச்சனையுமே என் கோ என் பிரச்சனையால், உங்கள் கோரிக்கை என் கோரிக்கை நிச்சயமாக பாராளுமன்றத்தை ஒலிக்கும். ஆனால் இன்னைக்கு கேப்டனோட நூறாவது நாள் அஞ்சலி. அதனால் இன்னைக்கு கேப்டனை வணங்கி வணங்கிறீங்க. நான் சாத்தூர்ல பிரச்சாரம் ஆரம்பிச்ச மக்களாக நீங்கள் அனைவரும் உங்க வாக்குகளை முரசுக்கு கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்றேன். ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம் மறந்துடாதீங்க. ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். மீண்டும் சொல்றேன், ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு.